Good morning friends. மார்க்கெட்டில் காய்கறி எல்லாமே வாங்கி சேல்ஸுக்கு வந்து பாதி காயுமே சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி காய்கறிகள் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபா. ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 1600 ரூபா. பீக்கங்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 55. மல்லித்தழை பார்த்தீங்கன்னா 5 கட்டு 100 ரூபா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 60. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 90 ரூபா. கேரட் பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபா. பீன்ஸ் பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபா. புடலங்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 60 ரூபா. புடலங்காய் எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 3 காய் மட்டும்தான் இருக்குது. சொரக்காய் பார்த்தீங்கன்னா காய் 5 ரூபா. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா கிலோ 40. வெண்டைங்காய் கிலோ 60 ரூபா. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கிலோ 40. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா கிலோ 80. இஞ்சி கிலோ 100 ரூபா. சின்ன வெங்காயம் 70 ரூபா. பெரிய வெங்காயம் 40 ரூபாய்ங்க.